நண்பர் அரசாங்க ஊழியர், அவர் மனைவியும் அரசாங்க ஊழியர். நண்பருக்கு ரெண்டு தங்கச்சி. நண்பரோட அம்மா பேர்ல நாலு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு. அப்பா பேர்ல நாலு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு. மொத்தம் எட்டு ஏக்கர் நிலமும் குத்தகைக்கு விட்டு இருந்தாங்க. நண்பருக்கு கல்யாணம் ஆச்சு, தங்கைகளுக்கும் கல்யாணம் ஆச்சு. அப்ப குடும்பத்துக்குள்ள பேசி ஒரு முடிவு செஞ்சு இருக்காங்க. என்னன்னா, ரெண்டு வீடு இருக்கு, அத தங்கச்சிகளுக்கு ஆளுக்கு ஒரு வீடு கொடுத்துடலாம், பையனுக்கு அப்பா அம்மா பேர்ல இருக்கிற எட்டு ஏக்கர் விவசாய நிலமும் கொடுத்துடலாம்னு. ஏன் அப்படி முடிவு செஞ்சாங்கன்னா, நண்பர் பொண்ணு கட்டி இருக்கிற வீடு ஒரே பொண்ணு, மாமியார் பேர்ல ஒரு வீடு இருக்கு, ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு, மாமனார் இல்ல, எப்படியும் அந்த வீடு நண்பருக்கு தானே வரப்போகுது அப்படின்னு இவங்க கிட்ட இருக்கிற வீட்டை தங்கச்சிங்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடு கொடுக்கலான்னு பேசி முடிவு பண்ணி ரெண்டு வீட்டையும் ஆளுக்கு ஒரு வீட்டை பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள்ல மாமியார் மருமகள் பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல நண்பருக்கு ரெண்டு ஆண் குழந்தையும் பிறந்தது. வேலைக்கு போகும் ஆகாத மருமகள், பேர பிள்ளைய பாத்துக்க வேண்டிய சூழ்நிலை. கொஞ்ச நாள்ல மாமியார் மருமகள் பிரச்சனை முத்தி போச்சு. இதுக்கு மேல ஒன்னா இருக்க முடியாதுன்னு நண்பருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு போச்சு. நண்பரும் எவ்வளவோ சமாளிச்சு பார்த்தார், ஒன்னும் வேலைக்கு ஆகல. இதுல ஜெயிக்கிற ஆம்பளைங்க ரொம்ப கம்மி. நண்பரோட மாமியாருக்கு ஒரு சொந்த வீடு இருக்கே, அங்க போயிட்டாங்க நண்பரும் அவர் மனைவியும் பிள்ளைகளும். சும்மா ஆடும் ஆத்தாக்காரிக்கு கால்ல சலங்க கட்டி விட்டது போல ஆகிடுச்சு. பையன் மாமியார் வீட்டோட போனது. கொஞ்ச நாள்ல நண்பரோட அப்பாவும் இறந்து போயிட்டார். இதுக்கு நடுவுல மாமியார் மருமகளுக்குள்ள சுத்தமா பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுச்சு. உள்ள பிரிஞ்சு தனியா போனதும் நண்பரோட அம்மா பொண்ணுங்க வீட்டுல போய் செட்டில் ஆகிடுச்சு. அன்னைக்கு அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை இல்லாம போனதும் ரெண்டு பொண்ணுங்களுக்கு சொல்லவா வேணும், எரியற தீயில நல்லா எண்ணெய் ஊத்தி விட்டுட்டாங்க. நண்பர் மட்டும் அடிக்கடி தங்கச்சி வீட்டுக்கு போய் அம்மாவை பார்த்துட்டு வருவார். எட்டு ஏக்கர் குத்தகை பணம்னு பையன் கண்ணுல ஒரு ரூபாய் கூட காட்டாத ஆத்தாக்காரி வருஷா வருஷம் ஏதோ ஒரு செலவு கணக்கு சொல்லி நண்பர்கிட்ட காசு கொடுத்ததே இல்ல. நண்பரும் சரி அம்மா தானே, அந்த காசு வந்து நமக்கு ஒன்னும் ஆக போறது இல்ல, நாமளும் நம்ம மனைவியும் நல்ல சம்பளம் வாங்குறோமேனு விட்டுட்டார். ஆனா பொண்டாட்டி அப்படி விடுவாளா? உங்க அம்மா எல்லா காசும் உங்க தங்கச்சிக்கு தான் தர்றாங்க, வருஷ வருஷம் ஏதோ ஒரு செலவு கணக்கு சொல்றாங்க உங்ககிட்டன்னு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அடிக்கடி சண்டை வரும். கூட நண்பரோட மாமியார் வேற இருக்கு, சொல்லவா வேணும்? பொண்டாட்டியும் மாமியாரும் சேர்ந்து அடிச்சா ஒரு ஆம்பளை எப்படி சமாளிப்பான்? அந்த எட்டு ஏக்கர் நிலம் நண்பர் பேருக்கு இன்னும் பத்திரமாகல, அம்மா அப்பா பேர்லயே இருக்கு. என் பேருக்கு பத்திரம் பண்ணி கொடுங்கன்னு நண்பர் கேட்டுக்கிட்டே இருக்கார். இதோ அதோன்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நண்பர் பேருக்கு பத்திரப்பதிவு பண்ணணும்னா அம்மா ரெண்டு தங்கச்சியும் கையெழுத்து போடணும். இப்படியே போயிட்டு இருக்கும்போது மூணு வருஷம் முன்னாடி வந்த புயல்ல சேதாரம் ஆன விவசாய நிலத்துக்கு நிவாரணம் தராங்கன்னு நண்பர் நிவாரணம் வாங்கலான்னு போயிருக்கார். அப்போ சிட்டாடங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி இருக்காங்க. நண்பர் விஏஓ ஆபீஸ்ல சிட்டாடங்கள் வாங்க போய் இருக்கார். அப்போதான் அவருக்கு தெரிய வருது, அம்மா பேர்ல இருந்த நாலு ஏக்கர் நிலம் தங்கச்சிகளுக்கு ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்திருக்கு ஆத்தாக்காரி. அதுவும் ரெண்டு வருஷம் முன்னாடியே. அம்மா இப்படி செஞ்சதை தெரிஞ்சா எப்படி இருக்கும் பையனுக்கு? எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சிருக்கு அந்த அம்மா. இந்த விஷயத்த போய் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னா என்ன ஆகும்? ஆத்தாக்காரி தான் இப்படி செஞ்சானா ரெண்டு தங்கச்சிக்கு எங்க போச்சு அறிவு? தங்கச்சியை கட்டிக்கிட்டானுங்களே ரெண்டு பேரும், அவனுங்க கூட கமுக்கமா இருந்து இருக்கானுங்க. கொடுமை என்னன்னா, இந்த ரெண்டு வருஷமா அண்ணன் கிட்ட பேசிட்டு பழகிட்டு தான் இருந்தாங்க தங்கச்சியும் தங்கச்சி புருஷங்களும். இந்த சம்பவம் நண்பருக்கும் அவர் மனைவிக்கும் பெரிய சண்டையே நடந்துருச்சு. ஊர்ல நாலு பெரியவங்களை கூட்டி பஞ்சாயத்து வச்சு அப்பா பேர்ல இருக்கிற நாலு ஏக்கரையும் ஆட்டையை போட்டுட போறாங்கன்னு நண்பர் பேர்ல பத்திரப்பதிவு செஞ்சு முடிச்சாங்க. பஞ்சாயத்துல ஆத்தாக்காரி என்ன சொல்லுச்சு தெரியுமா? என்ன அம்போட விட்டுட்டு மாமியார் வீட்டோட போயிட்டான், என் பொண்ணுங்க தான் என்ன பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லுச்சு. இந்த வார்த்தை செம்மையா எடுபட்டுச்சு பஞ்சாயத்துல. நிலம் எல்லாம் அண்ணனுக்குன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு வீட்டையும் ஆட்டையை போட்டுட்டு ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுங்க ரெண்டு தங்கச்சியும். இதுவே நண்பரோட அப்பா உயிரோட இருந்திருந்தா இந்த மூணு பொம்பளைங்க சேர்ந்து இவ்ளோ ஆட்டம் போட்டு இருப்பாங்களா? செவ்வுல ரெண்டு அப்பா அப்பிட்டு பேசாம இருங்கடின்னு சொல்லி இருப்பார். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என் புள்ள என் புள்ளன்னு உருகுவாங்க இந்த அம்மாக்கள். கடைசியில நம்ப வச்சு கழுத்து அறுத்துடுவாங்க. எப்பவுமே பையனை திட்டிக்கிட்டே இருந்தாலும் கோவத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாலும் அப்பா எப்பவும் இப்படி ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். எல்லா அம்மாவும் இல்ல, நிறைய அம்மாக்கள் மருமகளை சீண்டுனா நம்ம பையன்தான் பாதிக்கப்படுவான்னு புரிஞ்சுக்கிட்டு பக்குவமா நடந்துப்பாங்க. ஏன் சில ஏழரை பிடிச்ச அம்மாவும் தங்கைகளும் இப்படி இருக்காங்க? தங்கச்சி இடத்துல இருக்கவங்களுக்கு கோவம் வரும், டென்ஷன் ஆகும். அண்ணி இடத்துல இருக்கிறவங்களுக்கு யாரா இவ நேர்ல பார்த்த மாதிரி சொல்றான்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஒரு முறை பேரன் தன் தாத்தாவிடம் வந்து, தாத்தா, இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இருக்காதா என்று கேட்டான். அதற்கு தாத்தா சொன்னார், கட்டாயம் தீர்வு இருக்கு. உனக்கு ஒரு கதை சொல்றேன் கேளு. ஒரு கிராமத்தான் ஒரு குதிரை வளர்த்து வந்தான். ஒரு நாள் அந்த குதிரைக்கு உடம்பு சரியில்லாம போனது. கால்நடை மருத்துவரை கூட்டிட்டு வந்து வைத்தியம் பார்த்தான். குதிரை குணமானது. அன்று குதிரையை கூட்டிக் கொண்டு மலை மேல் சென்றவன் குதிரை கால் தவறி கீழே விழ குதிரைக்கு ஒரு கால் முறிந்து நடக்க முடியாமல் ஆனது. மிகவும் சிரமப்பட்டு வைத்தியம் பார்த்து குதிரையின் காலை சரி செய்தான். அப்புறம் திடீரென்று குதிரை லாயம் தீப்பிடிக்க குதிரை தீயில் வெந்து புண் அதிகமாகிவிட்டது. மறுபடியும் வைத்தியம் பார்த்து குதிரையை சரி செய்தான். அப்புறம் திடீரென்று மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்துவிட்டது. விவசாயி குதிரை படும் பாட்டை பார்த்து அதன் வலிக்கு நிரந்தர முடிவு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அவன் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து குதிரையை சுட்டு சாகடித்தான் என்று கதையை சொல்லி முடித்தார். இப்போது சற்றே குழம்பிய பேரன், தாத்தா, இந்த கதைக்கும் என் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்க, அதற்கு தாத்தா, நாமும் அந்த குதிரை மாதிரிதான், நமக்கும் பிரச்சனை ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டேதான் இருக்கும், அது நாம் இறக்கும் வரை தொடரும் என்றார். வாழ்வில் நாம் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் வெற்றி, மறுநாள் தோல்வி. ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனை, அதை கடந்துதான் செல்ல வேண்டும். பிரச்சனை வரும், அதை கடந்துதான் செல்ல வேண்டும். அது நம் மகிழ்ச்சியை கெடுத்து விடக் கூடாது. நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. காட்டுல ஒரு வேடன் மாலை வேளையில் வலை விரித்து செல்வான். இரவு அதிலே சிக்கும் விலங்கினை தன் வேட்டை பொருளாக மறுநாள் காலையிலே எடுத்து செல்வான். அப்படி அவன் ஒரு நாள் விரித்து வைத்த வலையில் ஒரு பூனை சிக்கியது. காலையிலே அந்த பக்கம் வந்த எலி ஒன்று பூனை வலையிலே சிக்கியிருப்பதை பார்த்து ஆனந்தம் கொண்டது. அப்பாடா, பூனை சிக்கிச்சு, வேடன் வந்து இந்த பூனையை கொண்டு செல்வான், நாம இனிமே சுதந்திரமா இருக்கலாம் என நினைத்த எலி குதியாட்டம் போட்டது. அப்போது அந்த எலியை பிடித்துவிடும் நோக்கில் ஒரு கீரி பாய்ந்து வந்தது. ஒரு கோட்டானும் வானிலிருந்து எலியை குறிவைத்து பறந்து வந்தது. பூனை தொந்தரவு இருக்காது என்ற எலியின் ஆனந்தம் கன நேரம்தான் நிலைத்திருந்தது. ஓடிச் சென்று வலையில் ஒளிந்தது. அங்கிருந்தபடியே பூனையிடம் பேசியது. பூனையாரே, நான் உங்களை இந்த வலையின் பிடியிலிருந்து விடுவிக்க தயார். ஆனால் அதற்காக நான் உங்கள் அருகில் வந்ததும் நீங்கள் என்னை லவுக்கென கடிக்க கூடாது. எலியின் இந்த யோசனை அதன் பயத்தின் காரணமானது. அதற்கு பூனை, கீரி, கோட்டான் என மூன்று விரோதிகளை ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள திராணி இல்லை. எதிரியில் ஒருவர் இப்போது ஆபத்தில் இருக்கிறார். அவருடன் நாம் தற்காலிக நட்பு கொண்டு அவரை விடுவித்து அதன் மூலம் தானும் மற்ற இரண்டு எதிரிகளிடமிருந்து தப்ப ஒரு வாய்ப்பு. இப்படியான சிந்தனை எலியுடையது. எலியின் யோசனையை பூனை ஏற்றது. எலி வேகமாக வலையிலிருந்து ஓடி வந்து பூனையின் மடியில் படுத்தவாறு வலையினை தன் கூர்மையான பல்லால் கடித்து வலையினை அறுக்கத் தொடங்கியது. எலி இப்போது பூனையுடன் நட்பு கொண்டது கண்ட கீரியும் கோட்டானும் அங்கிருந்து விலகின. பூனை எலியிடம், என்னப்பா இத்தனை மெதுவாக கடிக்கிறாய்? வேடன் வருவதற்குள் நான் தப்ப வேண்டாமா என்றது. நான் காரணமாகத்தான் மெதுவாக செய்கிறேன். அதோ தெரிகிறதே ஒரு ஒற்றையடி பாதை, அது வழியாகத்தான் வேடன் வருவான். அவன் தொலைவில் வரும்போதே இங்கிருந்து பார்த்து விடலாம். அவன் வருவதற்கு முன்பே நான் இந்த வலையினை முழுவதும் கடித்து உன்னை விடுவித்தால் நீ என்னை விழுங்கிவிட மாட்டாய் என்பது என்ன நிச்சயம்? வேடன் வந்த பின் அவன் வலையிலே நீ சிக்கி இருப்பதை பார்ப்பான். உடனே விரைந்து இந்த இடத்தை அடைய வேகம் கூட்டுவான். நான் அந்த சமயம் பார்த்து உன்னை முழுவதும் விடுவித்தால் உன் கவனம் அவனிடமிருந்து எப்படியாவது தப்ப வேண்டும் என்பதில் இருக்கும். என்னை கடித்து விழுங்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு அப்போது வராது. அதே போல் தூரத்தில் வேடன் தலை தெரிந்ததும் அவனும் வலையிலே பூனை சிக்கி இருப்பதை பார்த்து விட்டான். நடையிலே வேகம் கூட்டினான்.
எலியும் தன் கடிக்கும் வேகத்தை அதிகப்படுத்தியது. டக்கென வலை முழுமையாக அறுந்தது. பூனையும் எலியும் வேடனிடம் பிடிபடாமல் ஓடினர். நெடுந்தூரம் ஓடி களைத்தனர். ஓர் ஆற்றங்கரையில் நின்றனர். பூனை எலியினை நன்றி பெருக்குடன் பார்த்து, தக்க சமயத்தில் என்னை காத்தாய். நான் இனி உன் நண்பன். என் பூனை இனமே உன்னை ஒன்றும் செய்யாது. வா, இருவரும் இணைந்தே இந்த காட்டில் வாழலாம் என்றது. இதோ பாரப்பா, கீரியிடமிருந்தும் கோட்டானிடமிருந்தும் தப்பிக்கவே உன்னிடம் வந்தேன். நாம் நட்பு கொள்வதென்பது இயற்கையாகாது. காரணம், என் இனம் உன் இனத்தின் உணவு. அதுதான் இயற்கை. அதை உன்னால் மாற்ற முடியாது. அதுபோல உன் பூனை இனமே என்னை நட்பாக ஏற்கும் என்பது சாத்தியமில்லாத விஷயம். அப்படி உன் இனம் சார்பாக ஒரு உத்தரவாதத்தினை நீ எப்படி தர முடியும்? நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள உன்னிடம் வந்தேன். நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள என் உதவியை ஒப்புக்கொண்டாய். இது அவ்வளவுதான் என சொல்லி வேகமாக ஓடி மறைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.